Hi friends, welcome to R S healthy kitchen. தூக்கி போடுற வாட்டர் can மூடியை வச்சு நம்ம வீடே வாசனையாக வச்சுக்கலாம். அது எப்படின்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது கூட வந்து நமக்கு அன்றாடம் தேவைப்படுற கிச்சன் டிப்ஸும் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸும், அதாவது இந்த மழை காலத்துக்கு இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என் வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்க்கணும். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சது என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு வீடு தேடி வரும். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்திங்கன்னா, நம்ம வந்து காலையில் ஹார்லிக்ஸோ காஃபியோ ஏதோ கலக்கும் போது பசங்களுக்கோ இல்லை வந்து சின்ன குழந்தைங்களுக்கோ நம்ம கலப்போம். அப்போ வந்து ரொம்ப சூடாக இருக்கும் போது அது எப்படி நம்ம வந்து ஈஸியாக நம்ம ஆற வைக்கலான்றது பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு தட்டு எடுத்துக்கிறேன். இது மாதிரி சாப்பாடு தட்டு எடுத்துக்கோங்க. நல்லா அதை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சூடான ஹார்லிக்ஸோ இல்லை காஃபியோ நம்ம இதில் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருந்தாலே போதுங்க, நமக்கு அழகாக நமக்கு ஆறி வந்துடும். நம்ம கிண்ணத்தில் போட்டு ஆத் ஆற்றினாலும் சரி, டம்ளரில் ஆற்றினாலும் சீக்கிரமாக ஆறாது. இது மாதிரி நீங்கள் ஆற்றி சின்ன குழந்தைங்கள்லேருந்து நம்ம ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கு வரைக்குமே நம்ம டக்குன்னு நம்ம ஹார்லிக்ஸ் வந்து கலந்து கொடுத்துடலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லாவே ஆறிடுச்சு நமக்கு. அவ்வளோதான். டக்கு நம்ம பால் காய்ச்சிட்டு உடனே நம்ம ஹார்லிக்ஸ் கலந்து கொடுத்துடலாம். கண்டிப்பாக நீங்கள் சின்ன பசங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அடுப்பை எப்போவுமே நம்ம சுத்தமாக எப்படி வச்சுக்கலான்றதை சொல்லியிருக்கேன். இது வந்து போன வீடியோவில் நான் இதோட டிப்ஸ் நான் போட்டிருந்தேன். அதில் கமெண்ட் செக்ஷனில் என்னோட சப்ஸ்கிரைபர் சொன்ன ஐடியா தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணாத தட்டு நம்ம இருக்கும். அதாவது வளைஞ்சது கொஞ்சம் முனையில் உடஞ்சதெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அது என்ன பண்ணுறதுனே தெரியாது. இது மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம லாஸ்ட்டாக கீழே வந்து இந்த தட்டை நம்ம இது மாதிரி வச்சிடலாம். நீங்கள் சின்ன தட்டு வைக்கிறத விட இது மாதிரி சாப்பாடு தட்டு வைக்கும் போது நமக்கு பொங்குனாலோ பாலோ இல்லைன்னா வந்து பருப்பு எந்த ஒரு வித எந்த ஒரு இது பொங்குனாலும் நமக்கு கரெக்டாக அந்த தட்டில் போய் விழுந்துடும். விழும் போது நமக்கு அப்படியே எடுத்து நம்ம கொட்டிடலாம். நமக்கு அடுப்பும் சரி கீழே மேடையும் சரி சுத்தமாகவே இருக்கும் எப்போவுமே. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி தான் ட்ரை பண்ணுவீங்களா, இல்லைன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது ஐடியாஸ் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இது ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டுட்டு பாருங்கள். நமக்கு அடுப்பும் நம்ம வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும். பாருங்கள், நம்ம எடுத்து அப்படியே எடுத்து நம்ம வந்து கொட்டிட்டாலும் நம்ம எடுத்து ஊற்றிடலாம். ரொம்பவும் யூஸ்ஃபுல்லானது.
மேலேயும் நமக்கு சுத்தமாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் கப்பில் நான் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் வந்து உப்பு, அதாவது கல் உப்பு எடுத்துக்கோங்க. கல் உப்பு எடுத்துக்கிட்டு இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, வீட்டில் இருக்க டிட்டர்ஜென்ட் லிக்விட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் லிக்விட் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட இருக்க ஷாம்பு கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கம்ஃபர்ட் யூஸ் பண் யூஸ் பண்ணுறீங்கன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் எனக்கு லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். இது இல்லாமல் இதில் ஊற்றிப்போம். நான் ஒரு ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் இருக்கோங்க. அதுக்கு நான் அதாவது உப்பு எவ்வளோ சேர்த்துருக்கணும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதை ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துருச்சு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா தான் சேர்க்க போகிறேன். இது சேர்க்கும் போது நமக்கு அந்த வாசனையை அப்படியே நமக்கு தக்க வச்சுருக்கோம். அதுக்கு தான் இது நல்லா இதை கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலம் மழை காலம் எந்த காலத்துலையுமே நமக்கு வந்து ஒரு ஒரு ரூமோ இல்லைன்னா ஒரு பீரோவோ ரொம்ப நாள் மூடி வச்சுருக்கும் போது அந்த இடத்துல நமக்கு ஒரு ஸ்மெல் வரும். முக்கியமாக மழை காலத்தில் நமக்கு வந்து வீட்டில் வந்து உள்ளே நுழையும் போதே ஒரு மாதிரி வந்து ஈர ஸ்மெல் நமக்கு வரும். அது வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த நமக்கு இப்போ ஒரு ஐடியா பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு வந்து நம்ம காசு கொடுத்து நிறைய பொருள் வாங்குவோம். அதெல்லாம் எதுவுமே வாங்க வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்க உப்பு, நம்ம யூஸ் பண்ணுற டிட்டர்ஜென்ட் லிக்விடே போதுங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த மூடி, இது வந்து எல்லாருமே நம்ம வந்து இப்போது தண்ணி கேன் தான் நம்ம வாங்குவோம். கடையில் கேன் வாங்கி தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மூடியை நம்ம தூக்கி தான் போடுவோம். இதை நான் எப்படி கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெங்காயமோ தக்காளி வாங்கும்போது இது மாதிரி நெட்டு பேக் மாதிரி நமக்கு வரும். அதையும் நம்ம எடுத்துப்போம். அதையும் நம்ம வந்து சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன் நான். நீ உங்கள் வீட்டில் தண்ணி கேன் வாங்கும்போது இந்த மூடியும் இந்த மாதிரி நெட் பேக் வந்தாலும் நம்ம தூக்கிலாம் போட வேணாங்க. இதை நம்ம இது மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மூடி இருக்கு இல்லையா, அந்த மூடியில் நம்ம கலந்து வச்ச அந்த அந்த உப்பு நம்ம இது கலந்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அதாவது அந்த மூடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துடாதீங்க. அந்த மூடி லெவலுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி இது மாதிரி சேர்த்துக்கோங்க. இது மாதிரி நல்லா எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, அந்த நெட்டு இருக்கு இல்லையா, நெட்டு பேகு, அதை அப்படியே நம்ம அந்த மூடியில் வச்சு கீழே அப்படியே நம்ம பிடிச்சி, உங்ககிட்ட ரப்பர் பேண்ட் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து நூல் வந்து கட்டி விட்டுற போகிறேன். ரப்பர் பேண்ட் இருந்தாலும் இன்னும் நமக்கு டைட்டாகவே இருக்கும். நல்லா இது மாதிரி சுற்றிட்டு நம்ம நூலில் நல்லா டைட்டாக கட்டிப்போம். இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதில் இருக்க கல்லுப்புன்ற போது அதெல்லாம் கீழேயும் கொட்டாது நமக்கு. நான் வந்து ஒரு லேயராக போடலங்க, அந்த நெட் பேக் வந்து ரெண்டு லேயராக நான் போட்டிருக்கேன். இது மாதிரி நமக்கு போடும் போது கீழேயும் நமக்கு கொட்டாது. இப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லா அது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான நூலில் நம்ம நல்லா டைட்டாக இது மாதிரி கட்டிக்கலாம்.
இது மாதிரி டைட்டாக கட்டிட்டு அந்த முனையை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து அழகாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்தாச்சு. இது மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதால நம்ம எங்கே வேணாலும் நம்ம வைக்கலாங்க. எல்லா இடத்துக்கும் நம்ம ஒன்று ஒன்று இது மாதிரி நம்ம வைக்கும் போது எல்லா இடமும் நமக்கு நல்லா வாசனையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாரம் கழித்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு சென்ட்டோ இல்லைன்னா இதே லிக்விடை லைட்டாக நீங்கள் அதில் அதில் ஊற்றிட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் அதை காய வச்சுட்டு நம்ம அப்புறம் திருப்பி எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வைக்கும் போது நமக்கு வாசனை எப்போவுமே இருக்குங்க. வீடு எப்போவுமே நமக்கு வாசனையாகவே இருக்கும். இது பார்த்திங்கன்னா மளிகை சாமான் வைக்கிற இடம். இங்கே வந்து கரப்பாம்பூச்சி வந்து நமக்கு ரொம்ப தொந்தரவு பண்ணும். இந்த ஸ்மெல்னால அந்த கரப்பாம்பூச்சி தொல்லையும் இருக்காது, பல்லி தொல்லையும் இருக்காதுங்க. இது மாதிரி நீங்கள் வைக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா துணிக்கு இடுக்குலேயும் நம்ம வைக்கலாம். ஏன்னா துணியில் வந்து நமக்கு ஒரு மாதிரி நம்ம ஈர ஸ்மெல் வரும். ஏன்னா மழைன்றதுனால நமக்கு வீட்டில் நம்ம ஈர ஸ்மெல் நமக்கு அடைக்கிற அடிக்கிற மாதிரி இருக்கும். இது மாதிரி வைக்கும் போது துணிகளும் நமக்கு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம எப்பவுமே மூடி வச்சிருக்க பீரோ, வார்ட்ரூம் அதெல்லாம் வா அதெல்லாம் வந்து ஸ்மெல் வராமல் இருக்கும்னா இது மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு ஒரு மூலையில் வச்சிட்டிங்கன்னா நமக்கு எல்லாமே நல்லா வாசனையாகவே இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது நீங்கள் பாத்ரூம்லேயும் வைக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். அதாவது தூக்கி போடுற பொருளை வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் வந்து இதுக்கு நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். நான் ஒரு கப் நாட்டு சர்க்கரையும் ரெண்டு ஏலக்காவும் போட்டிருக்கேங்க. நல்லா அதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். ஏன்னா ஏலக்காய் புளியாகிறதுக்கு நான் அரைக்கிறேன். அரைச்சிட்டு நான் ஒரு பாத்திரத்தை சேர்த்துக்கிறேன். நம்ம ஒரு கப் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி நான் ஒரு கப் மைதா எடுத்திருக்கேன். உங்களுக்கு மைதா வேணும்னா நீங்கள் கோதுமை மாவு கூட எடுத்துக்கலாம். மைதாவை பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி செலிக்கும் போது நமக்கு ஈஸியாக ஜெலிச்சு வரும். பாருங்கள், நம்ம கீழெல்லாம் எங்கேயுமே கொட்டலை பாருங்கள், எங்கேயுமே நமக்கு கொட்டாது. அந்த கரெக்டாக அந்த கிண்ணத்துல தான் அந்த இது விழும். இதுவும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஈஸிங்க. நம்ம கையில் வச்சு ஜெலிக்கும் போது நமக்கு ஒரு பேப்பர் போடணும், அப்படி இல்லைன்னா கீழே நமக்கு ஜெலிக்கும். நமக்கு அந்த தூளெல்லாம் நமக்கு போய் கீழே நமக்கு ரொம்ப அழுக்காயிடும். இது மாதிரி நீங்கள் ஜெலிச்சு பாருங்களேன், அந்த கிண்ணத்தில் ஒண்டி தான் நமக்கு வருது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கப் எடுத்தோம். ஒரு கப்பு நாட்டு சர்க்கரையும் ஒரு கப் மைதாவும் எடுத்திருக்கேன். நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இல்லை ஒரு ஒரு ஸ்பூன் ரவை சேர்த்துக்கிறேன். ரவை எதுக்குன்னா நீங்கள் இந்த போண்டாவை போட்டு எடுக்கும்போது மேலே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சேர்த்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கலந்துக்கலாம். கையில் எடுத்து நமக்கு விடுற மாதிரி நம்ம அந்த பக்கத்தில் கலந்தாலே கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம அப்புறம் போட்டு எடுத்துடலாம். நல்லா கலந்தாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அதை மூடி இருக்கட்டும்.
ஏன்னா நம்ம ரவை போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் அது நமக்கு அது ஊறி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அது ஊறி வந்திருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு, எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு மிதமான சூட்டில் தான் இருக்குது. நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சிம் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நமக்கு நல்லா அது போண்டா நல்லா புஃப்னு வரும். இப்போ நான் வந்து கையில் எடுத்து நான் எப்படி போடுறேன் பாருங்கள். சின்ன சின்னதாக இது மாதிரி போட்டுக்கலாம். போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க, அது தானாகவே அது எழும்பி வரும். எழும்பி வரும்போது நம்ம அப்படியே திருப்பி விட்டுட்டு நல்லா எல்லா பக்கமும் செவந்ததும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க என்ன அழகாக நமக்கு வந்திருக்கு. சூப்பராக முறுமுறுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஈவினிங்கில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பசங்களுக்கு கொண்டு இல்லைங்க, உங்கள் வீட்டில் இருக்க பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம இதில் வந்து நாட்டு சக்கரை தான் சேர் சேர்த்துருக்கோம். அதனால உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி தான். ஆனால் நீங்கள் மைதாக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் எடுக்க போடுறது தெரியல அப்படின்னும் போது இது மாதிரி பிளாஸ்டிக் ஸ்பூன் இருந்துச்சு, இல்லைன்னா உங்ககிட்ட ஸ்டீலில் ஸ்பூன் இருந்தாலும் இது மாதிரி எடுத்து நீங்கள் போடுங்க. இது கொஞ்சம் பெருசு பெருசாக வரும், நல்லாவும் இருக்கும், நல்லா புஃப்னு வரும் பாருங்கள். நான் வந்து சோடா மாவு எதுவுமே நான் போடல. சோடா மாவுலாம் போடாமலே நமக்கு அழகாக நமக்கு புஃப்னு வருது. அவ்வளோதாங்க. இன்னைக்கு பார்த்த இந்த ஸ்நாக்ஸு டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முழுமையாக பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடுற லைக் தாங்க இந்த வீடியோவை நெக்ஸ்ட் லெவலுக்கு யூடியூப் எடுத்துகிட்டு போங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆர்எஸ்டி ஹெல்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.